வணக்கம். NMMS தேர்வுக்காக நீங்க ரொம்ப தீவிரமா தயாராகிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்காகவே இன்னைக்கு 7ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்துல இருக்கிற அளவீட்டியல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். கேள்விகள் நேரடியா இல்லாம கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்ற மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, கேள்விப்பட்டேன்.
ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நாம சேர்ந்து கத்துக்கலாம். என்னென்ன முக்கியம், எப்படி பார்க்கணும்னு நாம இப்ப விரிவாக பார்ப்போமா?
நிச்சயமா. அளவீட்டியல் அறிவியலோட அஸ்திவாரம் மாதிரி. இத சரியா புரிஞ்சுகிட்டா பின்னாடி வர்ற இயற்பியல், வேதியியல் பாடங்கள்லாம் இன்னும் சுலபமா இருக்கும். நாம இன்னைக்கு இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் அப்புறம் தேர்வுல எப்படி கேள்விகள் வரலாம்னு பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல ஆரம்பிக்கலாமே. அளவீடு அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா.
சொல்லுங்களேன்.
நமக்கு தெரிஞ்ச ஒரு நிலையான அளவு, அதை வச்சு தெரியாத ஒரு பொருளோட அளவை ஒப்பிட்டு பார்க்கறது, அதுதானே?
கரெக்ட். அந்த நிலையான ஒப்புக்கொள்ளப்பட்ட அளவு தான் அலகு, அதாவது யூனிட்.
உதாரணத்துக்கு ஒரு பென்சில் நீளத்தை ஸ்கேல் வச்சு அளக்குறோம். ஸ்கேல்ல இருக்கிற சென்டிமீட்டர் தான் அலகு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல பாருங்க, ரெண்டு முக்கிய வகை இருக்கு. ஒன்னு அடிப்படை அளவுகள், ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ்.
அடிப்படை அளவுகள், சரி.
இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இத வேற எந்த அளவுகள்ல இருந்தும் நம்மால உருவாக்க முடியாது. இதுதான் பேஸ். நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், அப்புறம் ஒளிச்செறிவு, பொருளின் அளவு. இந்த 7 தான்.
ஓ, அப்போ மொத்தம் 7 7 தானா?
ஆமா, இந்த 7 அடிப்படை அளவுகளுக்குன்னு வரையறுக்கப்பட்ட அலகுகள் தான் SI அலகுகள். உலகம் முழுக்க விஞ்ஞானிகள் ஒரே மாதிரி புரிஞ்சுக்கணும், பயன்படுத்தணும்னு 1971ல கொண்டு வந்தாங்க. இதுக்கு பேரு தான் SI system.
International system of units.
சரி சரி.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இல்லனா ஒரே குழப்பமா இருக்கும்.
ஆமா. அப்போ அடுத்த வகை?
அது வழி அளவுகள், டிரைவ்டு குவான்டிட்டிஸ்.
ஓ, வழி அளவுகள்னா அடிப்படை அளவுகள்ல இருந்து வர்றதா?
கரெக்ட். அடிப்படை அளவுகளை பெருக்கியோ இல்ல வகுத்தோ கொண்டு வர்றது தான் வழி அளவுகள்.
உதாரணத்துக்கு?
பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம் தானே? நீளமும் அடிப்படை அளவு, அகலமும் நீள வகை தான்.
சரியா சொன்னீங்க. அப்போ பரப்பளவு ஒரு வழி அளவு. அதோட அலகு என்ன?
Metre into metre.
Metre square, M square.
அதேதான். பரப்பளவு மீட்டர் ஸ்கொயர், கன அளவு மீட்டர் கியூப், வேகம் மீட்டர் பர் செகண்ட், அடர்த்தி கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். இது எல்லாமே வழி அளவுகள் தான்.
இது முக்கியம். NMMSல எது அடிப்படை அளவு, எது வழி அளவுன்னு கண்டுபிடிக்க சொல்லி கேட்கலாம் இல்லையா?
நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை நல்லா பாத்துக்கணும்.
சரி, இப்போ பரப்பளவு பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். ஒரு பொருளோட மேற்பரப்பு, அதோட அளவு தானே பரப்பளவு.
ஆமா, ஒரு டேபிளோட டாப் இல்ல ஒரு இலையோட பரப்பு.
இப்போ ஒழுங்கான வடிவம் இருக்கு. சதுரம்னா பக்கம் பெருக்கல் பக்கம், ஏ ஸ்கொயர். செவ்வகம்னா நீளம் பெருக்கல் அகலம், எல் இன்டு பி. இதெல்லாம் ஃபார்முலா இருக்கு.
ஆமா.
ஆனா இப்போ ஒரு இலை மாதிரி ஒழுங்கற்ற வடிவத்துக்கு எப்படி பரப்பளவு கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு வரைபடத்தாள் முறை, அதாவது கிராஃப் ஷீட் மெத்தட் இருக்கு.
ஓ, கிராஃப் ஷீட்லயா?
ஆமா, அந்த இலைய கிராஃப் ஷீட் மேல வச்சு அதோட அவுட்லைன்லாம் வரைஞ்சிக்கணும். அப்புறம் அதுக்குள்ள எத்தனை முழு கட்டம் இருக்கு, அரைக்கு மேல எவ்வளோ, பாதி எவ்வளோ, பாதிக்கு கம்மியா எவ்வளோன்னு எண்ணி.
ஓ, எண்ணி பார்க்கணுமா?
ஆமா, எண்ணி தோராயமா ஒரு பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். இதுல ஃபார்முலாவை விட இந்த முறை எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம். இதோட அலகு மீட்டர் ஸ்கொயர் எம் ஸ்கொயர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர் சிஎம் ஸ்கொயர்.
புரிஞ்சுது. சரி, அடுத்து கன அளவு, வால்யூம். ஒரு பொருள் எடுத்துக்கிற இடம்.
ஆமா, இதுவும் ஒரு வழி அளவு தான். ஏன்னா நீளம், அகலம், உயரம்னு மூணு நீள அளவை பெருக்குறோம்.
கனசதுரம்னா ஏ கியூப், கனச்செவ்வகம்னா L into B into H. இதோட SI அலகு நீளம் மீட்டர்னா metre cube, M cube.
Correct, M cube. இது திடப்பொருட்களுக்கு. ஆனா திரவங்களுக்கு அதுக்கு வடிவம் கிடையாதே.
அதுக்கு மெஷரிங் ஜார் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா, அளவிடும் முகவை, மெஷரிங் சிலிண்டர். அதுல ஊத்தி அளப்போம். அதுக்கு நாம litre L, milli litre ML அலகுகள் யூஸ் பண்ணுவோம்.
Litre, milli litre. சரி.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் NMMS கணக்குகளுக்கு கண்டிப்பா தேவைப்படும். ஒரு லிட்டர் அப்படிங்கிறது 1000 கன சென்டிமீட்டருக்கு சமம்.
ஓ, 1 litre is equal to 1000 centimetre cube. அந்த சென்டிமீட்டர் கியூப் தான் சிசின்னு சொல்றோமா?
அதேதான், 1 litre equal to 1000 cc. இந்த யூனிட் கன்வர்ஷன் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா நோட் பண்ணிக்கணும். சரி, இப்போ திடப்பொருள்ல ஒழுங்கற்ற வடிவம், உதாரணத்துக்கு ஒரு கல், அதுக்கு கன அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபார்முலா இல்லையே.
அதுக்கு நீர் இடப்பெயர்ச்சி முறை இருக்கு, வாட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட் மெத்தட்.
ஓ, அது எப்படின்னா?
ஒரு அளவிடும் முகவையில கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். அதோட ஆரம்ப அளவை V1ன்னு குறிச்சுக்கணும். அப்புறம் அந்த கல்லை மெதுவா அந்த தண்ணிக்குள்ள முழுசா மூழ்கடிக்கணும்.
அப்போ தண்ணி மட்டும் உயரும்.
ஆமா, அந்த புதிய நீர்மட்டத்தை V2ன்னு குறிச்சுக்கணும். அப்போ அந்த கல்லோட கன அளவு சிம்பிள், V2 minus V1.
அட, அவ்வளவுதானா? எவ்வளோ தண்ணி வெளியே போச்சோ அதுதான் கல்லோட கன அளவு. ரொம்ப ஈஸியா இருக்கே.
ஆமா, ரொம்ப எளிமையான முறைதான். அடுத்து பார்க்க வேண்டியது அடர்த்தி, டென்சிட்டி.
அடர்த்தி. ஒரே அளவுல இரும்பு குண்டும் மரக்கட்டையும் எடுத்தா இரும்பு குண்டு தண்ணியில மூழ்குது, மரக்கட்டை மிதக்குது. இதுக்கு காரணம் அடர்த்தி தானே?
அதேதான். அடர்த்தினா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பருமன்ல ஒரு பொருள் எவ்வளவு நிறைய கொண்டிருக்குங்கிறது தான். சிம்பிளா சொன்னா அடர்த்தி D சமம் நிறை M கீழ் கன அளவு V. ஒரு பொருள் நிறை அதிகமா இருந்தா மட்டும் மூழ்கிடாது. அதோட பருமனுக்கும் நிறைக்கும் உள்ள விகிதம் தான், அதாவது அடர்த்தி தான் முக்கியம். இதோட எஸ்ஐ அலகு கிலோகிராம் பர் கியூபிக் மீட்டர்.
நீரோட அடர்த்தி எவ்ளோ?
நீரோட அடர்த்தி சுமார் 1000 கிலோகிராம் பர் கியூபிக் மீட்டர். இதை விட ஒரு பொருளோட அடர்த்தி அதிகமா இருந்தா அது முழுகும், குறைவா இருந்தா மிதக்கும்.
சூப்பர். அப்போ NMMSல ஒரு பொருளோட நிறையும் கன அளவும் கொடுத்துட்டு அது தண்ணியில மிதக்குமா மூழ்குமான்னு கேட்டா நாம முதல்ல அடர்த்திய கண்டுபிடிக்கணும்.
ஆமா.
அப்புறம் அந்த மதிப்ப ஒப்பிட்டு பார்க்கணும். கரெக்ட் தானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் கான்செப்ட்.
சரி, இப்போ இந்த சின்ன சின்ன அளவுகள் எல்லாம் ஓகே. ரொம்ப தூரத்துல இருக்கிற கோள்கள், நட்சத்திரங்கள், இதோட தூரத்தை எப்படி அளப்பாங்க? கிலோமீட்டர்லாம் பத்தாதே.
கண்டிப்பா பத்தாது. அதுக்கு நாம ரெண்டு முக்கியமான அலகுகள் பயன்படுத்துறோம். ஒன்னு வானியல் அலகு, ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட், AU.
AU கேள்விப்பட்டிருக்கேன். பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள சராசரி தூரம் தானே?
கரெக்ட். பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல இருக்கிற சராசரி தூரம் தான் ஒரு வானியல் அலகு. அது தோராயமா 15 கோடி கிலோமீட்டர்.
15 கோடி கிலோமீட்டர்.
துல்லியமா சொன்னா 1 AU கிட்டத்தட்ட 1.496 into 10 to the power 11 metre.
1.496 into 10 to the power 11 meter. Okay, இது சூரிய குடும்பத்துக்குள்ள யூஸ் ஆகும். அதை விட தூரம்னா?
அதை விட பெரிய தூரங்களுக்கு நாம ஒளி ஆண்டு யூஸ் பண்றோம், லைட் இயர்.
ஒளி ஆண்டு, லைட் இயர்.
ஒளி ஒரு வருஷத்துல வெற்றிடத்துல எவ்ளோ தூரம் பயணம் செய்தோ அதுதான் ஒரு ஒளியாண்டு.
ஒளி ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் போகும்னு படிச்சிருக்கேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு?
நினைச்சு பாருங்க, ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அப்போ ஒரு வருஷத்துக்கு அது ரொம்ப பெரிய தூரம். கிட்டத்தட்ட 9.46 ட்ரில்லியன் கிலோமீட்டர்.
9.46 trillion kilometre, அதாவது 9.46 into 10 to the power 15 meter. நம்பவே முடியல.
ஆமா, நம்ம பக்கத்து நட்சத்திரம் ப்ராக்சிமா சென்டாரி, அதுவே நம்ம கிட்ட இருந்து 4.22 ஒளியாண்டு தூரத்துல இருக்கு.
4 ஒளி ஆண்டுக்கு மேலையா? பிரமிப்பா இருக்கு.
சரி.
NMMS தேர்வுக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த definitions, units, formulas, unit conversion, அப்புறம் அடர்த்தி கணக்குகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். புரிஞ்சு படிச்சா MCQ கேள்விகள் ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா. கடைசியா உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. யோசிச்சு பாருங்க. அடர்த்திங்கிறது ஒரு பொருள் தண்ணில மிதக்குமா மூழ்குமான்னு பார்க்க மட்டும் பயன்படுதா? இல்ல நம்ம அன்றாட வாழ்க்கையில வேற எதுக்கெல்லாம் இது முக்கியமா இருக்கலாம்?
நல்ல கேள்வி. உதாரணத்துக்கு பால்ல தண்ணி கலப்படம் பண்ணிருந்தா கண்டுபிடிக்க முடியுமா அடர்த்திய வச்சு?
எப்படி? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கான சிந்தனை கேள்வி இது.
அருமை. இதோட இந்த அலசல நாம நிறைவு செய்யலாம். மாணவர்களே, தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. உங்க தேர்வுல நீங்க எல்லாரும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
All the best. அடுத்த அலசலில் சந்திப்போம்.